அடுத்தபடியாக தோழர் இரா நாறும்பூநாதன் அவர்களின் நினைவை போற்றக்கூடிய ஒரு அற்புதமான கட்டுரை தொகுப்பு இங்கே வெளியிட இருக்கிறோம். இவ்விழாவை தலைமையேற்று தரும்படி எழுத்தாளர் உதயசங்கர் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
ஒரு 10 நிமிடத்துக்குள்ளே அந்த வெளியீட்டு விழாவை முடிச்சிடலாம். அடுத்து நம்முடைய ஸ்தாபன மாநாட்டை தொடங்கி விடலாம். உண்மையிலே நாறும்பூநாதனை பற்றி இப்படி ஒரு புத்தகத்தை கொண்டு வர வேண்டும் என்று எழுத்தாளர் நாவலாசிரியர் தீன் அவர்கள்தான் ஒரு நினைவேந்தல் கூட்டத்தில் என்னிடம் சொன்னார். அநேகமாக சபாநாயகர் அப்பாவு வந்திருந்த நினைவேந்தல் கூட்டம், அந்த கூட்டத்தில் வைத்து தான் அவர் நாம் ஏன் இப்படி ஒரு கட்டுரைகளை தொகுத்து போடக்கூடாது என்று. ஆனால் அவர் கட்டுரை கொடுக்கவில்லை. ஆனாலும் கூட நாம் கேட்ட உடனேயே இன்னமும் கூட நிறைய பேர் கட்டுரைகளை அனுப்பி கொண்டே இருக்கிறார்கள். நாறும்பூநாதன் குறித்த நினைவுகளை அவரவர்களுக்கு தெரிந்த நாறும்பூநாதனின் வாழ்க்கையை பற்றி எழுதியிருக்கிறார்கள். நிறைய தகவல் பிழையும் இருக்குது. அதாவது அவங்களுக்கு தெரிஞ்சதை அவங்க சொல்லியிருக்கிறாங்க, அவ்வளோதான். அவர்கள் எப்போது பார்த்தார்களோ அதிலிருந்து தொடங்கி அவருடைய பழைய காலத்தை எல்லாம் விக்கிபீடியா மாதிரி போய் தேடி எடுத்து அப்படியெல்லாம் கட்டுரைகளில் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இந்த புத்தகத்தை படிக்கும் பொழுது இப்போது நமக்கு முன்னால் பேசிய ஓவியர் சந்துரு சொன்னதைப் போல கலை என்பதே தன்னை வெளிப்படுத்துவது தான். அதுதான் கலையினுடைய உன்னதம் என்று சொல்லலாம். அது தன்னை வெளிப்படுத்தும் போதே நமக்கு கிடைக்கிற அந்த திருப்தி இருக்குது, அதுதான் மிக மிக முக்கியம். அதற்கு பிறகு அந்த கலை சிறியதா பெரியதா உயர்ந்ததா தாழ்ந்ததாங்கிறதெல்லாம் நம்ம பிரச்சனை இல்லை, அது வாசிக்கிறவர்கள் பார்க்கிறவர்களுடைய பிரச்சனை. இங்கே இருக்கிற இந்த ஓவிய கண்காட்சியை நீங்கள் பார்த்திருந்தால் தெரியும், விதவிதமான ஓவியங்கள், கதிரினுடைய ஓவியங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது எவ்வளவு அரசியலாக அந்த ஓவியங்களை அவர் வரைந்திருக்கிறார் என்று தெரிகிறது. இப்படி ஓவியம் தொடங்கி அனைத்து கலை வடிவங்களையும் தன்னை வெளிப்படுத்துவதுதான் என்றால் நாறும்பூநாதன் தன் வாழ்க்கையின் மூலமாக தன்னை வெளிப்படுத்தி இருக்கிறார். அவன் வெளிப்படுத்திய அந்த வாழ்க்கையை, அந்த வாழ்க்கையை முழுமையாக அல்ல, அந்த வாழ்க்கையினுடைய ஒரு துண்டை அல்லது அண்ணாச்சி சொல்வதைப் போல தாமிரபரணி ஆற்றினுடைய ஒரு கை நீரைத்தான் இந்த புத்தகம் சொல்லி இருக்கிறது. இன்னும் சொல்ல வேண்டியவை, இன்னும் அவரை பற்றி அவருடைய படைப்புகள் குறித்து எழுதப்பட வேண்டியவை ஏராளமாக இருக்கின்றன. வருங்காலத்தில் இளம் தலைமுறைகள் அதையெல்லாம் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த வெளியீட்டு விழாவை அண்ணாச்சி வண்ணதாசன் அவர்கள் நமக்கெல்லாம் நம்முடைய Tirunelveli யினுடைய பெருமை அண்ணாச்சி அவர்கள் வெளியிட அதனுடைய முதல் பிரதியை ஸ்ரீராம் அவர்களும் மற்றொரு பிரதியை முத்தையா அவர்களும் பெற்றுக்கொள்வார்கள். நீ கரவொலி எழுப்பி நீங்கள் உற்சாகப்படுத்தும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மிகுந்த ஆர்வத்துடன் அனைத்து பணிகளையும் செய்து கொடுத்தவர்கள் முக்கியமாக ஆறுமுகம் அவர்கள். வங்கியிலே நாறும்பூநாதனுடன் பணிபுரிந்தவர், அவருடைய உற்ற நண்பர், தோழர். அவருடைய முயற்சி என்பது மிக முக்கியமானது. வங்கியில் பணி செய்த அத்தனை பேர்களிடமும் கேட்டு கட்டுரைகளை வாங்கி கொடுத்தவர் அவர். அதன் பிறகு இன்னொருவர் என்றால் நம்முடைய இளைஞர் சேது பாலா அவர்கள். சேது பாலா மிகப்பெரிய பணியை செய்தார். ஏனென்றால் இந்த கட்டுரைகளை எல்லாம் பிழை திருத்தம் பார்த்து அதையெல்லாம் தொகுத்து வரிசைப்படுத்தி இந்த வரிசையில் இருந்தால் இந்த நூல் சிறப்பாக இருக்கும் என்று சொன்னவர் அவர். அவருக்கும் இந்த தருணத்திலே நம்முடைய நன்றியை கூறிக்கொண்டு.